காய்ந்து சுருண்டு போன தலைமுடி, அழுக்கேறிய புடவை, உடம்பில் ஒட்டி கொண்டிருக்கின்ற சுருங்கி போன சதைக்கு சொந்தக்காரியான பூரணி தனக்குத்தானே அடிக்கடி சொல்லிக் கொள்வா, மற்றவங்க மாதிரி நானும் மோளத்தாளத்தோடு தான் வந்து என் அத்தை மாவனை கல்யாணம் கட்டிக்கினேன். ஏன் அத்தை சாவரப்ப மாமா பார்த்துக்குன்னு சொல்லி என்கிட்ட சத்திய வாக்கு வாங்கிடுச்சு. அந்த சத்தியத்துக்காக தான் என்று முணுமுணுத்தவாறு உட்கார்ந்திருந்தா. குழாயில் தண்ணீர் வராத போது அங்கேயே உட்கார்ந்து அவளுடைய அத்தை வாங்கிய சத்தியத்தை நினைத்து கொண்டு மூக்கை சிந்தி போடுவா. அவள் கண்டதெல்லாம் அங்கங்கே நெளிந்து போன ஒரு சின்ன குண்டானும் துடைப்பமும் தான். தெருவாசலை கூட்டி ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு மாதமும் தருகிற 2 10 ரூபாய், இல்லாவிட்டால் 3 10 ரூபாயில் வீட்டுக்கு வீடு 2 1 ரூபாவை வாங்கி மொத்தமாக 3 10 ரூபாயாக அவளுடைய மாமன்காரன் பிச்சைக்கு தினமும் கொடுத்து விடுவான். குடிக்கிறதுக்கு சாப்பாட்டுக்கு அதே தெரு மாடி வீட்டில் மாடு கணக்கா வேலை செய்வா. அவர்கள் அங்கே கொடுக்கிற சுடுசோரையும் குழம்பையும் மாமனுக்கு போட்டுவிட்டு பழைய சோற்ற பூரணி சாப்பிடுவா. மாமன்காரன் பிச்சை வக்கனையா அதை சாப்பிட்டு விட்டு மண் சோரின் மேல் சாய்ந்து கொண்டே கவலை இல்லாமல் பீடியை நன்றாக இழுத்து ஊதி தள்ளுவான். எத்தனை நாளைக்கு தான் உன் மாமனுக்கு ஊடு ஊடா வேலை செஞ்சு சோத்த போடுவ என்று பக்கத்து வீட்டு ஆயா பாஞ்சாலி கேட்டது. ஆயா, நான் உசுரோடு இருக்கிற வரைக்கும் அத்தைக்கு கொடுத்த சத்திய வார்த்தையை காப்பாற்றணுமால என்பாள் பூரணி. பூரணி சில சமயங்களில் வாசலை பெருக்கி கொண்டே தானே பினாத்தி கொண்டிருப்பா. என் மாமங்காரன் பிச்சேரி, அதாவது புதுச்சேரி கெப்லாயில் வேலை செஞ்சது. அது வாங்கியாடுற சம்பளத்தை அத்தை கிட்ட பாதியாக கொடுத்துட்டு மீதியை வச்சுக்கின்னு அதுவே குடிக்கும். மாட்டுக்கறியும் சாராயத்துக்கும் ஆசைப்பட்டு குடிக்க போன மாடடிச்சான் தோப்புல சால்னா கடை வச்சிருக்கிற காத்தாயிய வச்சுக்கிச்சு. அத்தையும் நானும் எவ்வளவோ சொன்னோம். அந்த சால்னா கடைக்காரி பேச்சை கேட்டுக்கிட்டு வேலையை விட்டு நின்றுடுச்சு. அந்த கணக்கு தீந்த ரூபாவையும் அந்த சிறுக்கியே கதின்னு அவகிட்ட கொடுத்து காசை பூரா அழிச்சிடுச்சு. மாமங்கிட்ட காசு இல்லைன்னு தெரிஞ்சதும் அவளே ரவுடிங்களை வச்சு உதச்சி துரத்தின அப்புறம்தான் என் மாமன் வீட்டுக்கு வந்துச்சு. அதுக்கு எந்த வேலையும் தெரியாது. அதனால தான் நான் 2 வீட்டு வாசலில் பெருக்கி அதுக்கு தினம் அடி அளந்துக்கிட்டு கிடக்கிறேன் என்று பூரணி தனக்குத்தானே பித்து பிடித்தவள் போல அவ பாட்டுக்குன்னு பேசிக்கொண்டே வாசலை பெருக்குவா. அக்கம் பக்கத்து வீட்டு பெண்கள் விடியற் காலையில் அவர்கள் வீட்டு வாசலை பெருக்கும்போது அவர்கள் காதில் விழுகிற மாதிரியும் அவர்கள் தன்னை மெச்சிக்கிற மாதிரியும் இந்த ஊரில் புருஷனை உட்கார வச்சு தினத்துக்கும் குடிக்கிறதுக்கு 2 10 ரூபா கொடுத்து சோத்தையும் போடுறது இந்த ஊர்லேயே நான் ஒருத்தியாக்கும்தான்.
என்று ஒய்யாரமா அவர்கள் காதுக்கு கேட்கிற மாதிரி ராகத்தோட பேசி அங்காயத்து கொள்வா. கோழி கொக்கரக்கோ என்று சத்தம் போட்டதும் துடைப்பத்தையும் குண்டானனையும் எடுத்துக்கொண்டு பூரணி வீட்டை விட்டு வெளியே வந்து விடுவா. அப்படி ஒரு நாள் வரும்போது மழை பெய்து அடி அடி என்று அடித்தது. மழையும் நிற்கவில்லை. அதனால் யோசித்த பூரணிக்கு மழைக்கு தஞ்சமாக தெரிந்தது ஆயா பாஞ்சாலி வீட்டின் முன்பகுதிதான். விடிந்ததற்கப்புறம் மழை ரொம்ப நேரம் பெய்தது. மழை நின்றாலும் பிசு பிசு என்று தூறல் போட்டுக்கொண்டே இருந்தது. மாமன் பிச்சை பீடியை ஊதிக்கொண்டே நனைந்தபடி வந்தான். அதை பார்த்த பூரணி, மாமா ஆயா விட்டு கொரட்டாண்ட வா என்று சத்தமாக சொன்னாள். பிச்சையும் ஆயா வீட்டின் முன்பகுதிக்கு வந்ததும் பூரணி தன் முந்தானையில் அவள் ஈரத்தலையை துவட்டி விட்டான். தலை துவட்டின பூரணியின் கையை பிடித்து உதறி தள்ளிய பிச்சை, அதெல்லாம் இருக்கட்டும்டி, எங்கேடி ரூவா, முதல்ல வைடி, குளிருது என்றான். மாம மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்கு, இப்போ கேட்டால் யாரும் தரமாட்டாங்க, அதனால் சாயங்காலமாக வாங்கியாந்து தரேன் என்றாள் பூரணி. ம் அதெல்லாம் முடியாது கோபத்துடன் சொன்னான் பிச்சை. பூரணியின் கொண்டையை பிடித்து முறுக்கி தர தர என்று இழுத்ததும் பூரணி வலி தாங்க முடியாமல் ஓவென்று கத்த ஆரம்பித்தாள். பூரணி போட்ட சத்தத்தை கேட்ட பாஞ்சாலி ஆயா வீட்டுக்குள்ளிருந்து முன்பக்கம் வந்து, உடுடா அவள சோம்பேறி, உனக்கு சம்பாதிக்க வக்கு இல்லை, பொண்டாட்டியை போட்டு உதைக்கிற என்று சத்தம் போட்டவள், இந்தாடா 30 ரூபா என்று அவனிடம் கொடுத்தாள். வரேன் ஆயா என்றவாறு ரூபாவை வாங்கிய பிச்சை தன் சட்டை பையில் சொருகிக் கொண்டு நேராக ரொட்டாத்தி கிணறு சாராய கடையை நோக்கி வேகமாக நடந்தான். பாஞ்சாலி ஆயா பூரணியிடம், ஏண்டி அவன் ஒன்றும் அடிச்சு புட்டாலும் அழுவுற, வேற யாருன்னா உன் மாமனை அடிச்சிட்டாலும் என் மாமனை உற்றுங்க உற்றுங்கன்னு அடிக்கிறவன் காலை பிடிச்சிட்டு அழுவுற, என்ன பண்ணுறது ஆயா, மனசு வரல, என் மாமனாச்சே, அதுவும் அத்தை மவனாச்சே. சாணம் மொழ்கிய மண் தரையில் மாமன் பிச்சை வாயை ஆவென்று திறந்து கொண்டே தூங்கினவன். இரண்டு தெருக்கள் கேட்கிற மாதிரி குரட்டை விட்டு கொண்டிருந்தான். அந்த சத்தத்தால் தூக்கம் வராமல் புரண்டு புரண்டு படுத்த பூரணி மெல்ல எழுந்து விடிந்து போயிருக்குமோ என்று குடிசையிலிருந்து வெளியே வந்து பார்த்தாள். ஒரே இருட்டாக இருந்தது. சரி, இருட்டாக இருந்தால் இருக்கட்டும், இன்னும் கொஞ்ச நேரத்தில் விடிந்திடும் என்று தண்ணீரோடு இருந்த குண்டானையும் துடைப்பத்தையும் வெளியே எடுத்தாள். முச்சந்தி தெருவில் நரச்சம்மா வீட்டு வாசலை பெருக்கி தண்ணீர் தெளிவிட்டு விட்டு வந்தாள் பூரணி. பக்கத்து வீட்டில் ரிப்பேரான குடி தண்ணீர் குழாவை சரி பண்ணியவர்கள் தோண்டிய பள்ளத்தை மூடாமல் போயிருந்தார்கள். அது தெரியாமல் தண்ணீர் குண்டானோடு வந்த பூரணி அந்த பள்ளத்தில் ஐயோ மாமா என்று கூவிக்கொண்டே கீழே விழுந்தாள். முகம், முழங்கை மூட்டு, கால் மூட்டு எல்லாம் தேய்த்து கொண்டு விழுந்தவளை தூக்க அந்த இருட்டு நேரத்தில் யாரும் அந்த இடத்தில் இல்லை. அவளே மெல்ல மேலே எழுந்து வந்தாள். கை கால்களில் இரத்தமாக ஊற்றியது. வலியை பொறுத்து கொண்டு வீட்டுக்கு வந்தவள் மாமன் பிச்சையை எங்கே எழுப்புவதென்று பக்கத்து வீட்டு பாஞ்சாலி ஆயாவை குரல் கொடுத்து எழுப்பினதும் முன்லைட்டை போட்டுவிட்டு வெளியே வந்த ஆயா பூரணியை பார்த்ததும், அடிப்பாவி, என்னடி இது, கை கால் முகமெல்லாம் இரத்த காயமா இருக்கே, உன் மாமங்காரன் அடிச்சு புட்டானா பாவி பையன்? ஆயா ஆயா அதெல்லாம் இல்லை, நான் தான் இருட்டில் பள்ளம்னு தெரியாமல் கீழே விழுந்துட்டேன், இதோ இருடி வரேன் என்று உள்ளே போன ஆயா தெருவாசலில் தெளிக்க வச்சிருந்த சாணத்தை தண்ணி ஊற்றி பிசைந்து எடுத்துக்கொண்டு வெளியே வந்து பூரணியோட கை கால்களில் காயம்பட்ட இடத்திலெல்லாம் அந்த சாணத்தை தடவினான். காலையில் ஆஸ்பத்திரிக்கு போய் ஊசி போட்டால் எல்லாம் சரியா போயிடும் என்றவாறு பாஞ்சாலி ஆயா பூரணியை அவள் வீட்டுக்குள்ளே விட்டு விட்டு போய்விட்டாள். மறுநாள் ஆஸ்பத்திரிக்கு பூரணி போகவில்லை. கை கால் முகமெல்லாம் வீங்கி போனது. எதை பற்றியும் கவலைப்படாமல் இருந்த மாமன் பிச்சைக்கு சட்டியில் இருந்த சோற்றையும் குழம்பையும் பூரணி சாடை காட்டி மெல்ல தாழ்ந்த குரலில், சோத்தை சாப்பிட்டு விட்டு போ மாமா, இந்தா மாமா 3 10 ரூபா பணத்தை வாங்கி கொண்டு சோற்றையும் குழம்பையும் பூரணி ஜாடை காட்டி மெல்ல தாழ்ந்த குரலில், சோத்தை சாப்பிட்டுட்டு போ மாமா, இந்தா மாமா 3 10 ரூபா பணத்தை வாங்கி கொண்டு சோற்றையும் சாப்பிட்டு விட்டு பூரணியின் உடம்புக்கு என்ன ஏது என்று கேட்காமலேயே வீட்டிலிருந்து வெளியேறினான். இந்த சமயத்தில் பாஞ்சாலி ஆயா தன் மகளை பார்க்க மரக்காணம் போய்விட்டா. 3 நாளா வீட்டை விட்டு எங்கேயும் எழுந்து போகாமலே படுக்கையில் பூரணி படுத்து கிடந்தா. முகம், கை, காலெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. பசி மயக்கம் வேறு கண்ணை இழுத்து கொண்டே போனது. அப்போது கிணத்திலிருந்து கூப்பிடுவது மாதிரி ஒரு குரல் வந்தது.
ஒரு சின்ன பையன் வீட்டுக்கு வந்து, பூரணி ஆயா, பூரணி ஆயா, எங்கள் அம்மா இந்த சோத்தையும் குழம்பையும் கொடுத்துட்டு வர சொன்னாங்க என்றான். மெல்லிய கையை ஊன்றி எழுந்த பூரணி அந்த பையனை பார்த்து, அதை இப்படி வச்சுட்டு போப்பா என் ராசா என்றாள். பையன் பாத்திரத்தை வைத்து விட்டு ஓடினான். பசி மயக்கம். மெல்ல கையை ஊன்றி உடம்பை இழுத்து கொண்டே போன பூரணி குண்டானில் இருந்த பழஞ்சோற்றையும் பழங்குழம்பையும் சட்டியில் போட்டு நன்றாக பிசைந்து உருட்டையாக உருட்டி வாயருகே எடுத்து கொண்டு போனாள். ஊசி போன நாற்றம். எத்தனை நாள் மீன் குழம்போ தெரியவில்லை. பசி வேறு. ஆனது ஆகட்டும் என்று சோற்றை வாயில் போட்டதும் கபகப என்று எல்லாம் உள்ளே போய்விட்டது. உடைந்த பானையில் இருந்த தண்ணீரை ஒரு தகர சொம்பால் மொண்டு குடித்துவிட்டு அப்பாடான்னு பெருமூச்சு விட்டவாறு அந்த இடத்திலேயே அசந்து படுத்தான். தூக்கம் கண்ணை இழுத்து கொண்டே போனது. நடுராத்திரி இருக்கும். பூரணி வயிற்று வலியால் புரண்டு புரண்டு படுத்தாள். வலி தாங்க முடியவில்லை. முட்டி போட்டுக்கொண்டே தோட்டத்து பக்கம் போனவளுக்கு வாயாலும் வயிற்றாலும் அது பாட்டுன்னு குழா தண்ணீர் மாதிரி போய்கொண்டே இருந்தது. மறுபடியும் மறுபடியும் அவளால் எழுந்து போகவே முடியல. எல்லாம் படுத்த இடத்திலே போய் கொண்டிருந்தது. நேரம் ஆக ஆக கை காலெல்லாம் ஜில்லுட்டு போனது. கையை காலை அசைக்க கூட முடியவில்லை. மனது மட்டும் மாமா மாமான்னு வாய் முணங்கி கொண்டது. விடியற் காலை கோவி கூவிய போது பூரணியுடைய மூச்சுக்காற்றும் மெல்ல மெல்ல அவள் கூட்டை விட்டு போய்விட்டது. பூரணி வெறும் கட்டையாக கிடந்தாள். சாராயத்துக்காக கடையில் செல்கிற வேலையை செய்து கொண்டு அவர்கள் கொடுக்கிற சாராயத்தை வீட்டு நினைப்பே இல்லாமல் தொடர்ந்து 3 நாளாக குடித்துவிட்டு அங்கேயே மயங்கி கிடந்த பிச்சை குடிபோதை தெளிந்ததும் சாராய கடையிலிருந்து வெளியே வந்தான். நேராக வீட்டுக்கு நடந்தான். ஊதி கொண்டிருந்த பீடியை கீழே போட்டுவிட்டு வாயில் இருந்த எச்சிலை துப்பிக்கொண்டே பூரணி பூரணி வீட்டுக்குள்ளே நுழைந்தவன் அதிர்ச்சியில் உறைந்து போனான். வீடு பூராவும் மலம் வாந்தி எடுத்த முறை நாற்றம். பூரணி முகத்தில் ஈயும் கொசுவும் அப்பிக் கிடந்தது. காது மூக்கு வழியாக எறும்பு போய்கொண்டும் வந்து கொண்டும் இருந்தன. இதை பார்த்த பிச்சை வெளியில் ஓடி வந்து ஓவென்று கத்திக்கிட்டே அவன் முகத்திலையும் தலையிலும் அடித்து கொண்டு, ஐயோ இனிமே எனக்கு யாரு இருக்காங்க என்று தரையிலே உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தான். 3 நாளா மகள் வீட்டுக்கு மரக்காணம் போயிருந்த பாஞ்சாலி ஆயா காலையில் வீட்டுக்கு வந்திருந்தது. வீட்டு வெளியில சத்தம் கேட்டதும் என்னமோ ஏதோன்னு வீட்டை விட்டு வெளியில் வந்து, என்னைக்கும் இல்லாம இந்த பிச்சை ஏன் இன்னைக்கு அழுது ஆர்ப்பாட்டம் பண்றான், என்று நினைத்தபடி வேகமாக வந்த ஆயா பூரணி வீட்டருகே இருந்த கும்பலை தள்ளிவிட்டு உள்ளே நுழைந்தாள். பூரணி செத்து கிடந்த கோலத்தை பார்த்ததும் அதிர்ச்சியில் ஆயாவுக்கு வியர்த்து கொட்டி மூச்சிரைத்தது. அங்கிருந்த முடை நாற்றத்தை தாங்க முடியாமல் ஆயா முந்தானையில் மூக்கை பிடித்து கொண்டு பூரணியுடைய மூக்கில் கையை வைத்து பார்த்தாள். மூச்சு வரவில்லை என்று தெரிந்ததும் செத்து ரொம்ப நாழியாகுதுன்னு புரிந்து கொண்டாள். கண்ணீரை துடைத்து மூக்கை சிந்தி போட்டுக்கொண்டு, இன்னாத்த சாப்பிட்டுட்டு இப்படி வாயிலையும் வயிற்றுலையும் இவளுக்கு போயிருக்குதுன்னு தெரியலையே என்று பக்கத்தில் இருந்த சோற்று சட்டியை பார்த்தாள். அதை எடுத்து முகந்து பார்த்தவாறு, எத்தனை நாள் கெட்டு போன பழைய குழம்போ தெரியல, எந்த பாவி சிரிக்கி கொடுத்தாலோ, அவ நல்ல கெதிக்கு போக மாட்டா படுபாவி. நான் என் மவன் வீட்டுக்கு போயிட்டு வரத்துக்குள்ள இப்படி நடந்து போச்சே, தலையில் அடித்து கொண்டு ஆயா அழுதா. அப்போது கூட்டத்தில் இருந்த ஒரு பையன் தன் அம்மாவிடம், அம்மா, பூரணி ஆயாவுக்கு நீ குழம்பும் சோறும் கொடுக்க சொன்ன, நம்ம குண்டான் அதோ கிடக்குது, எடுக்கட்டுமா என்றதும் உடனே பையனுடைய அம்மா அவன் வாயை பொத்தி அந்த கூட்டத்திலிருந்து பையனை நைசாக இழுத்து கொண்டு மெல்லே நழுவினாள். பூரணி தலைப்பக்கம் மேடாக இருக்குதே என்று தலையை ஆயா தூக்கி பார்த்ததும் சின்ன துணியை சுற்றி உருண்டையாக முடிச்சு போடப்பட்டிருக்கிறது. அந்த முடிச்சில் அந்த துணியை பார்த்தீங்கன்னா ஆயா அவுத்தாங்க. ஒரு பாலித்தீன் தாழ்பை உள்ளே 10 10 ரூபாயாக 1000க்கும் மேலே இருந்துச்சு. இது எல்லாமே அவளுடைய கணவன் பிச்சை குடிப்பதற்காக. ரொம்ப மோசங்க. ஏன் இந்த மாதிரி இருக்காங்கன்னு தெரியல. ஒரு சத்தியத்துக்காக இந்த அளவுக்கா பண்ணுறது? உங்களுக்கு இந்த கதையிலிருந்து என்ன தெரியுது? மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸையும் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.